இந்த வண்டி எடுக்கலடா அண்ணே, ஸ்டார்ட் பண்ணி.
சக்கந்தி பஞ்சாயத்து மானாகுடி கிராமத்தில் வசிக்கிறோம். தண்ணி தொட்டி இருக்குது. அந்த தண்ணி தொட்டி ஒரு கால் எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகிற சூழ்நிலையில் இருக்குது. பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்குது. பள்ளிக்கூடத்துலேருந்து தினமும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிற வர சூழ்நிலையில் இருக்கிறோம். டெய்லி பயத்தோடையே கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கோம்.
மானாடி கிராமம், சக்கந்தி பஞ்சாயத்து. எங்கள் ஊரில் வந்து தண்ணி தொட்டி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அதோட கால் வந்து கீழே ஃபுல்லாமே ஒரு மாதிரி அரிச்சு சுத்தமாக நாலு காலுமே சரியில்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டிக்கு பின்னாடி ஸ்கூல் இருக்குது. அங்கே இருக்க பிள்ளைங்களுக்கும் சேஃப் கிடையாது.